ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் சூப்பரான பைனாப்பிள் சிக்கன் ரெடி பண்ணியிருந்தோம். அது என்னடா பைனாப்பிள் சிக்கன் அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி. டேஸ்ட்டு வாய்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சைனீஸ் மாதிரி இருக்கும், இந்தியன் ஸ்டைலில் இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நம்ம வந்து மதுரை அண்ணா நகர் யானை குழாயில் இருக்க பாத்திமா பிரதர்ஸ் நம்ம அண்ணன் கடையில் தான் போனோம். அவர்கிட்ட எல்லா ஐட்டம் வெரைட்டி ஐட்டம் சூப்பராக இருக்கும். இவர்கிட்ட பீஃப்லேருந்து சிக்கன்லேருந்து வெரைட்டியான, அதாவது விதவிதமான புறா, வான்கோழி, காடை, கௌதாரி, இங்கே பாருங்கள் முயல்லாம் வச்சுருக்காரு. வேறு வெரைட்டியான ஐட்டம் ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் முன்கூட்டியே சொன்னீங்கன்னா கொண்டு வந்து உங்களுக்கு சூப்பராக ரெடி பண்ணி கொடுப்பாரு. கௌதாரியிலேருந்து நாட்டுக்கோழியிலேருந்து நாட்டு சேவல்லேருந்து பிராய்லர் கோழி எல்லாமே சூப்பராக வச்சுருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வந்து பைனாப்பிள் சிக்கன் ரெடி பண்ண போகிறனால பிராய்லர் தான் தேர்ந்தெடுத்தோம். பிராய்லரில் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணுமா, போன்லெஸ் வேணுமா, லெக் பீஸ் வேணுமா, லாலிபப் வேணுமா, சிக்ஸ்டி ஃபைவ் போடணுமா, நீங்கள் என்ன மாதிரி சிக்கன் கேட்டிங்கன்னா அதே மாதிரி அழகாக சூப்பராக கட் பண்ணி கொடுப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. நம்ம பைனாப்பிள் சிக்கன் ரெடி பண்ண போகிறனால சிக்கன் லெக் பீஸ் எடுக்கலை, செஸ்ட் பீஸ் எடுத்தோம். செஸ்ட் பீஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே அல்வா துண்டு மாதிரி தம்பி சூப்பராக கட் பண்ணி கொடுத்தாப்புல. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்பயுமே லெக் பீஸ் போடுற மாதிரி கோழி வாங்கினீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றே கிலோ தான் உயிரோடு இருக்கணும் அந்த கோழி. அப்போ தான் கறி வந்து உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இல்லைன்னா கறி சக்க கறி ஆயிரும், டாப் சாப்பிட்ட டேஸ்ட்டே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். போனில் சூப்பராக தம்பி கட் பண்ணி கொடுத்தாப்புல. அதில் நம்ம பைனாப்பிள் சிக்கன் பண்ண போகிறோன்னு பாயிட்ட சொன்னோம். பாயே சிரிச்சார், என்ன பாய் சிக்கனில் பைனாப்பிள் அப்படின்னாரு. ரெடி பண்ணி கொண்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனை சூப்பராக கழுவிட்டு அதை எடுத்து அப்படியே ஒரு தட்டில் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தட்டில் போட்டு தேவையான உப்பு, அதாவது தேவையான உப்பு போட்டுங்க. எப்போயுமே தேவையான உப்புனா என்ன உங்களுக்கு அளவு தெரியும். எல்லாருமே அதை ஒரு கொஸ்டினை கேட்குறாங்க, தேவையான உப்புனா அது எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஒரு ஒன் அரை ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு ஸ்பூன் பெப்பர், அது ரெண்டையும் போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அரை மணி நேரம் ஊற வச்சா தான் அந்த பெப்பரு, அந்த உப்பு, அந்த டென்டென்டெல்லாம் சூப்பராக உள்ளே இறங்கி சூப்பராக இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பொரிக்கிற மாதிரி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எண்ணெய் நிறையா ஊற்றக்கூடாது, அளவான எண்ணெய் ஊற்றி அப்படியே சிக்ஸ்டி ஃபைவ் போடுற மாதிரி போட்டால் தான் சிக்கன் வந்து கிறிஸ்பியாக வரும். அது போக அந்த சிக்கனில் இருக்க தண்ணியும் இறங்கி வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான வேக்காடை கொடுத்துரும். இந்த பக்கம் நம்ம பைனாப்பிள் சிக்கன் ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க, பைனாப்பிள் எடுத்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பைனாப்பிள் ஒரு கப் கட் பண்ணி ஒரு கப்பு கட் பண்ணி போட்டிருக்கேன். பைனாப்பிள் வந்து கொஞ்சம் கனிஞ்ச பைனாப்பிள் வாங்கணும், அப்போ தான் மசிச்சு விட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக உள்ளே இறங்கி அந்த பைனாப்பிள் சிக்கன் கூட டேஸ்ட்டை கொடுப்பாப்புல. அந்த பைனாப்பிள் அதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பரட்டு பரட்டுன்னு பரட்டணும். டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், பைனாப்பிள் ஃப்ளேவர் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால் மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்லைஸ் பைனாப்பிளை கட் பண்ணி அரைச்சி அதை பேஸ்ட்டாக போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து அப்படியே அந்த டெண்டரு, அந்த கிறிஸ்பியாக அந்த சூப்பராக வந்திருக்கு. அப்படியே பட்டர்லாம் அப்படியே மேலே வர ஆரம்பிச்சிருச்சு, பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்து அருமையாக வந்துடுவாப்புல. பைனாப்பிள் சிக்கன் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக பெப்பரை தூவி அப்படியே இறக்குனீங்கன்னா சூப்பரான பைனாப்பிள் சிக்கன் வந்துருச்சு. இந்த பைனாப்பிள் சிக்கன் சைட் டிஷ்க்கு ஏற்ற மெயின் டிஷ் என்னென்னு கேட்டிங்கன்னா ரொட்டி, சப்பாத்தி, புரோட்டா, நான், பட்டர் நான் இந்த மாதிரி ஐட்டத்துக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பரான சுவையில் இருப்பாப்புல. வீட்டில் இன்றைக்கி வந்து ரொட்டி ரெடி பண்ணியிருந்தாங்க. ருமாலி ரொட்டி மாதிரி ரொட்டி ரெடி பண்ணியிருந்தாங்க. அதோடு அந்த பைனாப்பிள் சிக்கனை போட்டு நம்ம வழக்கம் போல் பரட்டு பரட்டுன்னு பரட்டி உருட்டு உருட்டுன்னு வாய்க்குள்ளே தள்ளினா வேறு லெவல் டேஸ்ட்டு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். ஈஸியாக பண்ணலாம். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.